உண்மை என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு குட்டி கதையை இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாரு. அந்த ராஜா நீதி நெறி தவறாதவர், உண்மையா இருக்கிறவர், உண்மையையே பேசுவாரு. வேற அவர் பேசினாலே அது உண்மைதான் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படியே தன்னுடைய குடிமக்களும் இருக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவர் அவரு. அவருக்கு கல்யாணம் ஆச்சு, ரொம்ப வருஷங்களும் ஆயிடுச்சு. ஆனா குழந்தைங்களே இல்லை. அப்போ தனக்கு பின்னால அந்த நாட்டை ஆளணுமே, அதுக்கான வாரிசு தான் தான் தேர்ந்தெடுக்கணும். அவன் நீதியும் நேர்மையும் தவறாம இந்த நாட்டை ஆளணும், அப்படிப்பட்ட ஒருத்தனை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறாரு. மனசுக்குள்ள ஆலோசனை மறுபடியும் மறுபடியும் யோசிக்கிறாரு, எப்படி செய்யலாம்னு. அப்படியே யோசிச்சுட்டு இருந்தவர் ஒரு நாள் ரொம்ப புத்திசாலித்தனமான இளைஞர்களை தேர்ந்தெடுக்கணுங்கிறதுக்காக ஒரு அறிவிப்பு செய்தாரு. நாட்டுல இருக்கிற வீரம் மிக்க இளைஞர்களை அழைத்து ஒரு வில் போட்டி நடத்துறாரு. அதுல ஜெயிச்சவங்களை கூப்பிட்டு வாள் போட்டி நடத்துறாரு. அதுல ஜெயிச்சவங்களை கூப்பிட்டு கேள்விகள் கேட்டு இன்டர்வியூ நடத்துறாரு. அதுல சமயோஜிதமான கேள்விகள், அது இராணுவத்துக்கு ஆள் எடுக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு. அதுக்கேற்றா போல அவருடைய தேர்வுகள் இருக்கு. கடைசியா அதுல பத்து இளைஞர்கள் தேர்வாகிறாங்க. அவங்கள மன்னர் அழைச்சிட்டு வந்து அவங்க எல்லார்கிட்டையும் தனித்தனியா ஒவ்வொரு விதைகளை கொடுக்கறாரு. இந்த விதைகளை எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு விதை வச்சிருக்காங்க இல்லையா, அந்த விதையை அவர் தொட்டியில போட்டு வளர்த்து கவனமா கண்காணிச்சு நல்லபடியா வளர்த்து ஆறு மாசம் கழிச்சு என்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுதான் இறுதிக்கட்ட சோதனை, அதனால எல்லாரும் பத்திரமா கொண்டு வாங்க, ஆறு மாதம் கழிச்சு சந்திக்கலாம் அப்படின்ட்டாரு. பத்து பேரும் அதை வாங்கிக்கிட்டு போனாங்க. அதுல சாந்தனு அப்படின்னு ஒரு இளைஞன் இருந்தான். எல்லாரும் மன்னர் சொன்னபடி அந்த விதையை தொட்டியில போட்டு உரம் போட்டு எரு போட்டு நல்லபடியா கவனமா வளர்க்கிறாங்க. சாந்தனுவும் அப்படியே தான் செய்யறான். ஆனா என்ன காரணமோ தெரியல, அவனோட விதை மட்டும் முளைக்கவே இல்லை. மற்றவங்களோட வீட்டுக்கெல்லாம் போய் அவங்களோட செடி வளர்ந்துருக்கா, அவங்களோட விதை முளைச்சிருச்சா அப்படின்னு எல்லாம் பாக்குறான். ஆச்சரியம் என்னன்னா மத்த எல்லாருடையதும் ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு, செழிப்பா இருக்கு. வீட்டுக்கு வந்த சாந்தனு தன்னிடம் இருக்கிற அந்த விதை செடியா ஆகிறதுக்கான எல்லா முயற்சிகளையும் செய்யறான். ஆனா என்ன காரணமோ தெரியல, அந்த விதை முளைக்கவே இல்லை. முளைக்காத விதைய ஒருவேளை மன்னர் நமக்கு தந்திருப்பாரோ அப்படின்னு யோசிக்கிறான். அடுத்த கணமே, சேச்சே என்ன மோசமான எண்ணம், எல்லாருக்கும் கொடுத்தது போலதான் எனக்கும் கொடுத்திருப்பாரு. என் விதை முளைக்கல அப்படின்னா அது என்னுடைய துரதிருஷ்டம், மற்றவங்களோட விதை முளைச்சிருக்குன்னா அது அவங்களுடைய அதிர்ஷ்டம், அதுக்காக நான் ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கணும் அப்படின்னு தன் மனசை சமாதானப்படுத்திக்கிட்டு ஆறு மாதம் சொல்லியிருக்காரு இல்லையா, ஆறு மாதமும் நம்ம முயற்சியை மட்டும் தொடர்ந்துகிட்டே இருப்போம். அது முளைக்கிறதோ முளைக்கலையோ எப்படி இருந்தாலும் சரி, ராஜா கிட்ட போய் உண்மையை சொல்லிட்டு பாருங்க நான் நல்லபடியா தான் பராமரிச்சேன், இப்படித்தான் வந்ததுன்னு சொல்லிடலாம். அதுக்காக ஏதாவது தண்டனை கிடைச்சா கூட சரின்னு ஏத்துக்க வேண்டியதுதான், வேற என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டு தவறாம அதுக்கு தண்ணீர் ஊத்துறதும் உரம் போடுறதுமா நல்லபடியா இருந்தான். ஆறு மாசம் முடிஞ்சிருச்சு.
வெற்றி பெருமிதத்தோட எல்லாரும் தங்களோட கையில ஒரு பெரிய தொட்டியை ஏந்திக்கிட்டு வராங்க. ஆறு மாசம் வளர்ந்த செடி ரெண்டு அடிக்கு மேல எல்லாருக்கும் வளர்ந்துருக்கு, ஆரோக்கியமா இருக்கு, பச பச பசன்னு பசுமையா இருக்கு. மன்னர் எல்லாருடைய தொட்டியையும் பார்த்துக்கிட்டே வர்றாரு. அவர் முகத்துல ஒரு ஸ்மைல், அதுக்கு அர்த்தம் தான் யாருக்கும் புரியல. இந்த ஸ்மைலோடையே வந்தவர் சாந்தனு கிட்ட வந்தோன்னு அவனுடைய காலி தொட்டிய பாக்குறாரு. அவர் முகம் மாறிடுச்சு. நடு நடுங்கி போயிட்டான் சாந்தனு. அவனையே உத்து பார்த்த ராஜா அவன்கிட்ட அதிகாரமா கேட்டாரு, உன்னோட பெயர் என்ன? என் பெயர் சாந்தனு அரசே, தயவுசெய்து என்னை மன்னிக்கணும். நான் ஆறு மாசமா இந்த விதை செடியாகிறதுக்காக எவ்வளவோ பாடுபட்டேன். ஆனா உண்மையிலேயே என்னால அதை செடியாக்க முடியல. என்னை நம்புங்க அரசே அப்படின்னு மண்டியிட்டு அவர்கிட்ட கெஞ்சுறான். மன்னர் கீழே குனிஞ்சி அவனை தூக்கி நிறுத்தி தன் மார்போடு அணைச்சிக்கிட்டு பெருமிதமா அவனை கட்டி அணைச்சிக்கிட்டார். எதிர்கால மன்னனை தேர்ந்தெடுக்கவே இந்த போட்டிகளை வச்சேன். அதில் வென்றவனாக இந்த சாந்தனுவை அறிவிக்கிறேன். இவன் தான் எதிர்கால மன்னன். இதை கேட்ட உடனே எல்லாருக்கும் வியப்பு. உடனே முதல் மந்திரி உஷாராயிட்டார். அவர் எழுந்திருச்சு ராஜா கிட்ட கேட்கிறாரு, அரசே, தாங்கள் சொன்னபடி ஒரு செடி கூட வளர்க்க தெரியாத இந்த வாலிபனா எதிர்கால மன்னன்? மன்னருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து செடியை கண்ணும் கருத்துமா பராமரிக்காம சோம்பேறித்தனமா இருந்துட்டு வெறும் பூந்தொட்டியை காட்டிய இவனா இந்த நாட்டு மன்னன் அப்படிங்கிறார். அமைச்சரே, நீங்கள் தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. இவன் அவனால் ஆகக்கூடிய முயற்சிகளை எல்லாம் செய்து பார்த்தாங்கிறத நான் நம்புறேன். ஏன் தெரியுமா? நான் பத்து பேருக்கும் கொடுத்த விதைகள் வளரவே வளராத உலர்ந்த விதைகள். அது எதுவும் எந்த விதத்திலையும் வளராது. ஆனா எந்த செடியும் முளைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் பரிசோ பதவியோ வேணுங்கிறதுக்காக இவங்க எல்லாரும் வே நான் கொடுத்த விதையை தூக்கி போட்டுட்டு வேற ஏதோ விதையை போட்டு இந்த செடிகளை வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. ஆனா சாந்தனு அப்படி செய்யல. அரச கட்டளையை ஏற்று ஆறு மாத காலம் போராடி பார்த்திருக்கான். விதை முளைக்கலன்னதும் அதை உள்ளபடியே என்கிட்ட அறிவிக்க காலி தொட்டியோட வந்து நிக்கிறான். உண்மையை சொல்லும்போது என்னால் அவனுக்கு தண்டனை ஏற்பட்டால் கூட அதை தாங்கிக்க அவன் சித்தமாயிருந்திருக்கான் தானே. அவனுடைய செயல், பார்வை, பேச்சு, சொற்கள், நடத்தை அதெல்லாம் பாருங்க. அதுல இருந்தே நான் அவனுடைய நேர்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி ஒரு நேர்மையானவனுடைய கையில நாடு இருக்கும்போது நிச்சயமா நாடு வளமா செழிப்பா இருக்கும். அதனால இவனையே எனக்கு அடுத்த மன்னனாக நியமிக்கிறேன் அப்படின்ட்டாரு ராஜா. மன்னருடைய அறிவு கூர்மையை பாராட்டுறதா, அல்லது இவ்வளவு நேர்மையா இருந்தானே நேர்மைக்கு இப்படி பரிசு கிடைக்குங்கிற உண்மையை உணர்ந்து மக்கள் சந்தோஷப்படுறதா? இந்த கதையோடு உறவாடுங்கள், சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.